அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான நம்மளோட பதிவு என்னன்னு பார்ப்போமா? இங்கே பாருங்கள், எங்களோட கன்னியாகுமரி சைடு கேகே வில்லேஜில் பெஸ்ட்டாக சூப்பரான ஒரு இடமும் தான், பார்க்க வேண்டிய இடமும் தான். அது மட்டும் இல்லை, இங்கே துறைமுகமும் இருக்குது. சரிங்களா? ஹார்பர் இருக்குது இங்கே. தேங்காய்பட்டணம் தான் எங்களோட கேகே வில்லேஜில் உள்ள தேங்காய்பட்டணம். சரிங்களா? இங்கே வந்துட்டு நிறைய போட்டு நிற்கிது பார்த்தீங்களா? இது ஆனால் தொழிலுக்கு எதுவும் போகலை நாங்கள் போகும்போது. இந்த இடத்துல தான் அவங்க வந்துட்டு மீனெல்லாம் பிடிச்சி கொண்டு வந்து ஏலம் எல்லாம் போட்டு கொடுப்பாங்களாம். அதுக்கப்புறம் நாங்கள் இந்த போட்டில் வந்துட்டு ஏறலான்னு சொல்லிட்டு கொஞ்சம் அப்படியே நின்னா, ஆனால் என்னன்னு தெரியுமா, அந்த காற்றுல தண்ணி அலை மோதும் போது இந்த போட்டும் சேர்ந்து அப்படியே ஆடிட்டே நின்னா எங்களால் ஏற முடியலை. நாங்கள் பிள்ளைகளை மட்டும் ஏற்றி விட்டோம். அதுலேயும் சின்னவன் மட்டும்தான் ஏறினான். சரியா? அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், இது இந்த இது வந்துட்டு நம்ம தாமிரபரணி ஆறு இருக்குல்ல, இந்த ஆறு வந்துட்டு இந்த கடலில் தான் வந்து சேருது. அந்த தண்ணி வந்துட்டு இந்த கடலில் தான் சேருது. அதுவே நான் அன்னை இப்போ தான் பார்த்தேன், அந்த சொல்லி கேட்டிருக்கேன். தாமிரபரணி ஆற்றிலேருந்து வரக்கூடிய தண்ணி மொத்தமும் போகக்கூடியது தேங்காய்பட்டணம் அந்த கடலுக்கு தான் போகும்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் பார்த்தது கிடையாது. ஃபஸ்ட் டைம் நானும் இப்போ தான் பார்க்கேன். அதுக்கப்புறம் வந்துட்டு ஆற்றுலேயும் அலை மோதியதும் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். அதுவும் இவ்வளோ ஸ்பீடாக அலை லைட்டாக இருக்கும், அங்கோட்டு இங்கோட்டு காற்றில் வந்துட்டு தண்ணியை அங்கே இங்கே சிந்துறதெல்லாம் இருக்கும், இல்லைன்னு இல்லை. ஆனால் இந்த இடத்துல அந்த கடலோட அந்த இது மாதிரியே இங்கே அலை அப்படியே பொங்கி வாரதும் அங்கே பெருசாக வரும், இங்கே கொஞ்சம் சின்னது, டிஃப்ரெண்ட் அவ்வளோதான். பார்க்க சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறம் இந்த போட்டு வந்துட்டு அங்கே போச்சு, ஆனால் போக முடியலை அவங்களால. நல்ல காற்றாக இருந்துச்சு, அதனால் அவங்க அப்படியே ரிட்டன் வந்தாங்க. சரிங்களா? நிற்கும்போது அங்கே நம்ம நேரம் போகிறதே தெரியாது, அந்த மாதிரி அங்கே எல்லாம் நிற்கலாம். சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. நிறைய இடங்கள் இருக்காங்க, நிறைய கண்டெய்னர்ஸ் எல்லாம் கொண்டு வந்து வச்சுருக்காங்க. ஏன்னா அந்த மீனெல்லாம் கொண்டு ஏற்றுமதி எல்லாம் பண்ணி கொண்டு போகிறதில்ல, அதனால் நிறைய வண்டிகளெல்லாம் நின்னது பார்த்தோம் நாங்கள் வரும்போது. அதுக்கப்புறம் பிள்ளைங்க வந்து இந்த போட்டு போகிறது பார்த்துட்டு அந்த போட்டு போகுது போட்டு போகுதுன்னு சொல்லிட்டு அவங்க ஒரே கூவலாக இருந்து ஃபுல்லாக நல்லா என்ஜாய் பண்ணலாம். பிள்ளைங்களுக்கெல்லாம் நல்லா என்ஜாயாக இருக்கும். நல்லா ரசிச்செல்லாம் பார்த்துட்டு நிற்பாங்க. என்ன ஒன்று, தண்ணியை கண்டாச்சுன்னா பிள்ளைங்கள தெரியும்ல, காலை வச்சுட்டா கையை வச்சுட்டான்னு சொல்லிட்டுலாம் நிற்பாங்க. அது கொஞ்சம் பத்திரமா பார்த்துருக்கணும். ஏன்னா இந்த காற்று சமயம் பிள்ளைங்களுக்கு ஸ்கூல் வெக்கேஷன் டைமெல்லாம் நம்ம போயாச்சுன்னா கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். இந்த இடம் வந்துட்டு இந்த இடத்துல நல்லா அடிச்சுட்டே கிடந்து. ஓகேவா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.